அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் படிவம் என்பது அனைத்து வாக்காளர்களுக்கும் கொடுக்கப்பட்டு அதை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி அந்த படிவம் எங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கிடைத்தது. அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முயற்சித்த போது அதில் முந்தைய இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் உள்ள விவரங்களை இந்த படிவத்தில் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய என்ற அவசியம். அந்த விவரம் என்பது அனைத்து வாக்காளர்களிடம் இருப்பது என்பது கடினம்தான். இருப்பினும் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் சென்று அதை கண்டறிந்து அந்த வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கப்பட்டது. எப்படி அந்த விவரங்களை கண்டறியப்பட்டது என்பது பற்றித்தான் இந்த வீடியோ. ஏனெனில் மற்றவர்களுக்கும் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க எளிதாக இருக்கும் என்ற நோக்கத்திலே இந்த வீடியோ இந்த வீடியோவை மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Special Intensive Revision two thousand two search voters name in electoral roll. சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் விவரங்களை தேடல். இந்த தமிழ்நாட்டில் இந்த படிவம் என்பது கொடுக்கப்பட்டது. அந்த படிவத்தை நிரப்புவது என்பது அந்த முதல்ல வந்து பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், அதேபோல் தாயார் பெயர், அவர்களுடைய ஓட்டர் ஐடென்டி, அதே துணைவியர், துணைவியார் எண், இந்த விவரங்கள் வந்து எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் கீழே முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் வாக்காளரின் விவரங்கள் அது வந்து தான் எல்லாரிடையும் இருப்பது என்பது கடினம், என்னிடமும் இல்லை. அதனால தான் இந்த தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் இணையதளத்தில் சென்று அதை அறிந்து அது பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்டது. அதாவது என்னுடைய விவரங்கள் இருந்தாலே அதில் வந்து எளிதாக வாக்காளர் பெயர், அதுக்கப்புறம் தந்தை, அது மற்றபடி அந்த தொகுதி எந்த தொகுதியோ அந்த தொகுதியினுடைய பெயர், பாகம் எல்லாம் பூர்த்தி செய்யலாம். அதேபோல் மற்றபடி அதாவது வாக்காளரின் விவரங்கள் இல்லை எனில், அதாவது என்னுடைய மகன் அவர் பிறந்த வருடம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கும்போது அந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் அந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் என்பது இருக்காது. அவருக்கு வந்து அந்த உறவினர் விவரம், அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், அதை பார்த்து அதை பூர்த்தி செய்யணும். அப்படிங்கும்போது உறவினர் என்பது தந்தை தான், தந்தையாகிய நான், எனது பெயர், அப்புறம் எனது தந்தையின் பெயர் அதில் என்ன இருக்குன்னு பார்த்து அதில் சரியான பெயர் அதை பார்த்து அதில் எழுதணும். ஏன்னா நம்ம வந்து அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இப்போ இருக்கும், அதில் வேறு மாதிரி கூட ஒரு சில இருக்கும், அதில் என்ன இருக்குதோ அதே மாதிரி அதில் எழுதணும். அதுக்கப்புறம் தந்தை மற்ற விவரங்கள் அதுக்குள்ளே இருக்கிற தொகுதிகள் விவரங்கள் அதில் கண்டிப்பாக இருக்கும், அதை பார்த்து இதில் எழுதி சமர்ப்பிக்கலாம். இதை எப்படி பார்ப்பது என்பது தான் இது. இப்போது தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் போயிட்டு இந்த இதில் கூகுளில் போயிட்டு தேர்தல் ஆணைய website W W dot election T N dot G O V dot in. இதை நீங்கள் போட்டு கிளிக் பண்ணாலே அந்த பப்ளிக் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஹோம், அதாவது தமிழ்நாட்டினுடைய அந்த வெப்சைட் உள்ளங்கிறது என்பது அதில் ஓப்பன் ஆகும். அதில் வந்து இதில் வரும் தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடு, சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் தமிழ்நாடு. அதில் அவர் சர்வீசஸ், அவர் சர்வீசஸில் கீழே electoral roll services, electoral roll services click பண்ணியாச்சுன்னா அதில் எலக்டர் ரோல்ஸ், நெக்ஸ்ட்டு அந்த எலக்டர் ரோல் சர்வீசஸில் எலக்டர் ரோல் என்பது வரும். இதை நீங்கள் கிளிக் பண்ணியாச்சுன்னா நெக்ஸ்ட்டு அந்த கம்ப்ளீட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நிறைய சர்வீசஸ் என்பது இருக்குது. அதில் லாஸ்ட்டில் இருக்கும் special intensive revision two thousand two என்பது இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுதான் இதில் இந்த வாயிலாகத்தான் நம்ம எளிதாக நம்மளுடைய விவரங்கள் முந்தைய அந்த உள்ள தேர்தல் தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியல் விவரங்களை நம்ம கண்டறிய முடியும். அதாவது மாவட்டம், இப்போ நான் போட்டிருக்கிறது விருதுநகர் சட்டமன்ற தொகுதி அருப்புக்கோட்டை பாகம். இதில் போலிங் ஸ்டேஷன், இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த போலிங் ஸ்டேஷன் என்னங்கிற முழு விவரம் வரும். அந்த தொகுதிக்குள்ள போலிங் ஸ்டேஷன் என்னங்கிறது கண்டிப்பாக வரும். அதுக்குள்ளே க ஒன்றிலிருந்து கடைசி வரைக்கும் எத்தனை வந்து அந்த பூத் இருக்குதோ அது. இப்போது நான் வந்து இதில் ஆவியூர் என்கிறத போட்டுக்கிறேன். இதை கிளிக் பண்ணினாலே அந்த ஆவியூருடைய அந்த சட்டமன்ற தொகுதி அருப்புக்கோட்டை, ஆனால் அது பாராளுமன்ற தொகுதி ராமநாதபுரம் பொதுன்னு இருக்குது, அருப்புக்கோட்டை பொது எப்போ அப்போது அதனுடைய விவரங்கள் எல்லாமே இருக்குது. அதனுடைய தொகுதியின் எண் இரண்டாயிரத்தி நாலு என்று இருக்குது. அதே மாதிரி ராமநாதபுரம் அந்த சட்டமன்ற அது பாராளுமன்ற தொகுதி அந்த முப்பத்தி நாலு என்பது இருக்கின்றது. இதில் வந்து எல்லா விவரங்களும் கிடைக்கும். இதில் என்ன தேவையோ நமக்கு அந்த விவரங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் வந்து அதில் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து வாக்காளர் விவரம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணியாச்சுன்னா அதில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். வாக்காளர், வாக்காளருடைய உறவினர், அதாவது தந்தை, கணவர், அப்படி அந்த இதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அந்த பேரை வந்து அந்த படிவத்தில் பூர்த்தி செய்ய முடியும். ஒரு சிலருக்கு வந்து அப்போ உள்ள வாக்காளர் அட்டை என்ன இருக்குது, ஒரு சிலருக்கு அது இல்லாமல் இருக்குது. ஆகையால் இதை கண்டறிந்து நம்ம வந்து எளிதாக அதில் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க இயலும். இது வந்து ஒரு எளிதான முறை. மற்ற சர்ச் ஆப்ஷன் இருக்குது, ஆனால் அது வந்து கொஞ்சம் கடினமாக தெரிஞ்சுது. இதுதான் எளிதான முறை. நமக்கு வந்து நமது மாவட்டம், தொகுதி தெரிந்தாலே போதும். அந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இல்லைன்னா அவர்களுடைய பெற்றோர்களிடம் கேட்டு அந்த தொகுதி என்னவாக இருந்தது, மாவட்டத்தில் எங்கே இருந்தது என்பதை கேட்டறிந்து அதை கண்டறிந்து நம்ம பூர்த்தி செய்து கொடுக்கலாம். இதுதான் எளிய முறை. இது வந்து இந்த வெப்சைட்டில் தமிழ்நாடு அந்த தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் தேடி இதை கண்டறிந்து பூர்த்தி செய்து என்னால் முடிந்தது. ஆகையால் தான் மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்பு அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெயந்த்.